திருமணத்தடை அகற்றும் அகத்தீஸ்வரர். திருச்சியில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பெருகமணி என்ற ஊர். இங்கு ஆனந்தவல்லி உடனாய அகத்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பூமியில் பிறந்த அனைவரும் தங்களின் கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை அடைவது உறுதி. அதில் ஒருவரின் வாழ்க்கையில் முக்கியமான திருமணத் தடையும் இருந்திருக்கலாம். 30 வயதை கடந்தும் ஆண்கள் மற்றும் பெண்கள் பலருக்கு திருமணம் நடைபெறாமல் உள்ளது. இதற்கு பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி நிம்மதியாக வாழ்வதற்கு சித்தர்கள் மூலமாக சிவபெருமான் பல வழிகளை காட்டியுள்ளார். அவற்றில் ஒன்றுதான் இந்த பெருகமணி அகத்தீஸ்வரர் கோவில் வழிபாடு. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்தால் திருமண தடை விலகி விரைவிலேயே திருமணம் நடைபெறும் என்கிறார்கள். இந்த ஆலயத்தின் கருவறையில் அகத்தீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். இத்தல இறைவியின் நாமம் ஆனந்தவல்லி என்பதாகும். ஆலயம் தலவிருட்சம் வில்வ மரம். பல கோடி யுகங்கள் முன்பாக சிவபெருமான் தமிழ் மொழியை முருகப்பெருமானுக்கு கற்றுத்தந்தார். முருகப்பெருமான் தமிழின் சுவையை சித்தர்களின் தலைவராக கருதப்படும் அகத்தியருக்கு போதித்தார். அத்தகைய சிறப்புமிக்க அகத்தியருக்குரிய ஓம் அகத்தீசாய நமக என்ற குரு மந்திரத்தை நாம் ஜெபித்தால் அனைத்து விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த பூமியில் உள்ள ஆயிரக்கணக்கான ஆலயங்களில் அகத்தீஸ்வரர் வழிபாடு பூஜை செய்திருக்கிறார்கள். தவிர அகத்தியரால் உருவான ஆலயங்கள் ஏராளமான இருக்கின்றன. அகத்தியரால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கத்தின் மூலவராக அமைந்த ஆலயங்கள் அகத்தீஸ்வரர் கோவில் என்ற பெயர் அமைந்திருக்கிறது. அகத்தியர் சித்தர்களின் தலைவராக போற்றப்படுவது போல பெண் சித்தர்களின் தலைவியாக அகத்தியரின் மனைவி லோபமுத்ரா போற்றப்படுகிறார். அகத்தியருக்கு லோபமுத்ராவிற்கும் திருமணம் நடந்த இடமாகவே திருச்சியில் இருந்து கரூர் செல்லும் சாலையில் உள்ள பெருகமணி அகத்தீஸ்வரர் கோவில் திகழ்கிறது. ஒரு தலைசிறந்த சிவபக்தனை மணம் முடிக்க வேண்டும் என்று லோபமுத்ரா சபதம் எடுத்திருந்தார். அதை நிறைவேற்றுவதற்கான அகத்தியர் பல்வேறு விதமான உபதேசங்களை லோபமுத்ராவுக்கு வழங்கினார். அதன் முடிவாகத்தான் எதிர்பார்த்த தலைசிறந்த சிவனடியார் அகத்தியர் என்பதை லோபமுத்ரா உணர்ந்து கொண்டார். அதன் பிறகு அவர்கள் இருவரும் இங்கு வந்து இங்கு திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. 30 வயதை கடந்தும் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. அகத்தியர் பிறந்த நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரம் அன்று இங்கே வருகை தருவது மேலும் சிறப்பான அருளை பெற்று தரும் என்கிறார்கள். அப்படி வரும்போது இங்குள்ள மூலவருக்கு அம்பாளுக்கும் ஒரு மறிக்கொழுந்து மாலை மற்றும் மல்லிகைப்பூ மாலை அணிவித்து ஒரு முகூர்த்த நேரம் 90 நிமிடங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
மேலும் தலவிருட்சமான வில்வ மரத்தை அகத்தியருக்கு பிடித்த 8 எண் இலக்கை குறிக்கும் வகையில் 8 மடங்குகளில் வலம் வர வேண்டும். அப்பொழுது அகத்தீசாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இதற்கான பலனை திருமணமாகாதவர்கள் விரைவில் அடைவார்கள்.